காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஷ்டோ சாய் செல்வம் மதுரை ஓம் சாயராம் குருவே நமக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் நஞ்சங்கள் ஜோதிட ஆர்வல நண்பர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் மங்கள காரகன் எனப்படக்கூடிய செவ்வாய் கிரகத்தின் பயிற்சியை பனிரெண்டு ராசிகளுக்கும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறேன் இன்று ராசிக்கு பார்ப்போம் ரிசபராசி கலைநயமிக்க ராசி அதன் அதிபர் சுக்கர பகவான் இந்த ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்னென்ன பலன்களை தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம் ரிஷபராசிக்கு செவ்வாய் ஏழாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாவார் ஏழாம் இடம் மனைவி கூட்டு தொழில் புரிபவர்கள் நம்ம தொடர்பு கொள்ளும் அனைத்து பேர்களையும் இந்த ஏழாம் இடம் குறிக்குங்க பன்னெண்டாம் இடம் விரையுங்க இதை குறிக்கக்கூடிய இந்த கிரகம் இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் நாலாம் அதிபதியோட ரெண்டு ஐந்து குடைய புதனோடு சேர்ந்து அபாரமாக நல்ல பலன் தர இருக்கிறார் என்ன நடக்கும் ரிஷபத்துக்கு ரெண்டு குடும்பம் ஐந்து புத்திர பாக்கியம் பூர்வ புண்ணியம் நமது சிந்தனை சூரியன் நான்காம் அதிபதி சுகஸ்தானம் செவ்வாய் ஏழாம் அதிபதி இவங்கள்லாம் சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் வலிமை பெறுறாங்க அருமையான பலன் வாக்கால் ஜீவனம் செய்பவர்கள் தனது அறிவால் ஜீவனம் செய்பவர்கள் குழந்தைகள் நலன் மனைவி அமைப்பு எல்லாமே பாக்கியம் அமைப்போகுது தொழில் செய்யும் பொழுது ஒரு வேலை செய்யும் பொழுது மனைவியோட துணையோடு வேலை செய்கிறவருக்கு அங்கே பாருங்கள் அது அபாரமாக இருக்க போகுது இந்த செவ்வாயுடைய பயிற்சிக்கு பிறகு இது ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு இருக்குங்க அந்த அபூர்வமான பழங்களை அனுபவிக்க ரெடியாக இருங்கள் ரிசர்வராசினர்கள் பன்னெண்டாம் இடத்தில் வியாழன்று இருக்கிறது ஒன்று கெடுதல் கிடையாதுங்க பன்னிரெண்டாம் இடம் தூக்கஸ்தானம் சரி தூக்கஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடத்தில் குரு இருக்குது ஆனாலும் ரிசர்வராசியில் தூக்கம் வராமல் உள்ளவர் இருப்பாங்க அதுக்கு என்ன காரணம் அவர்களுடைய தசாபுத்தி காரணம் அப்போ பன்னெண்டாம் இடத்தில் கூறு இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் இல்லாமல் தூங்கினாலும் ஒரு சோர்வாக இருந்தாலும் உடனே சுதாரி செல்லக்கூடிய தன்மையை இந்த செவ்வாய் பயிற்சி கண்டிப்பாக தரும் என்றைக்குமே ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது பலமாக இருக்க வேணும் ஒன்றுங்கிறது ராசி நம்ம ஐந்து நமது சிந்தனை புத்திர பாக்கியம் குழந்தைடைய நலன் ஏழாம் இடம் மனைவி பங்குதாரர்கள் தொடர்பு கொள்பவர்கள் ஒன்பதாம் இடம் பாக்கியம் இந்த அமைப்பு தாங்க இருக்குது குடும்பம் பூர்வ புண்ணியம் பிள்ளைகளுக்குள்ள மேன்மை கண்டிப்பாக நடக்கும் வாக்கால் படைப்பவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் புதனது துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் மீடியாக்கள் இந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக இங்கே இருக்கும் பதினோராம் இடத்துல ராகு இருக்காருங்க இப்போ செவ்வாயோட ஒரு கிரக பயிற்சி சொல்லும் பொழுது அனைத்து கிரகத்தையும் தான் படிக்கணும் எந்த ஒரு சம்பவமும் ஒரு கிரகத்தில் ஆக ஆக கண்டிப்பாக ஆகாது எத்தனையோ பேர் பயிற்சிகள் சொல்லலாம் வருஷப்பயிற்சி திறப்பயிற்சி எல்லாம் சொல்லலாம் நான் சென்று கொஞ்சம் வித்தியாசமாக என்ன நடக்குங்கிறது தெளிவாக ஆழமாக தான் சொல்லுவேங்க ஃபில்டப்புக்கு எதுவும் இருக்காது ஆக உண்மையிலேயே அந்த பாவங்கள் அங்கே பன்னெண்டு கட்டமும் பன்னெண்டு விஷயங்களை சொல்லணும் அப்போ இரண்டாம் இடம் குடும்பம் உச்ச செவ்வாய் ஏழாம் அதிபதி அங்கே இருக்கார் மனைவி நம்ம குடும்பத்துக்காக நம்மளோட சேர்ந்து பயணிப்பாங்க தெம்பாக ஒரு அவங்களால நமக்கு லாபம் இருக்கும் உறுதியாக இருக்கும் பாருங்கள் ஐந்தாம் இடம் குழந்தை குழந்தை சனம் பாக்கியத்தில் நிற்குது குழந்தைங்களோட நல்ல பாக்கியமாக அவங்களுக்கு ரிசபராசியிலேருந்து சிறு வயதுலேருந்து பெரியவரே இருப்பாங்க அப்போ வயோதிகமான ரிசபராசிகளுக்கு குழந்தைகள் நல்லா நீங்கள் வரும் வயசுக்கு தங்க நம்ம பலன் எடுக்கணும் பதினொன்று ராகு இருக்கிறது லாபஸ்தானத்தில் ராகு நல்லது தாங்க அடுத்து எட்டாம் இட திருச்சிக்கிரண் இங்கே தான் ஒரு பாயிண்ட்டு அப்படியே ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஜீவன அமைப்புக்காக வெளியில் செல்லக்கூடியவர்கள் இந்த செவ்வாய் பயிற்சி காலத்தில் ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும் அது மனைவியுடைய அனுசரணையோடு அவங்களோட உதவியோடு வெளியூர் மாநில பயணங்கள் தொழில் நிமித்தமாக போகக்கூடிய தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக பலிக்கும் இது இது தாங்க இந்த செவ்வாய்பயிற்சிட்டு பழம் நாற்பத்தஞ்சு நாளைக்கு இருக்கும் நாற்பத்தஞ்சு நாள் ஜென்ரேட் பண்ணி விட்டுரும் அதுக்கு பிறகு பிறகு வரக்கூடிய கிரக நிலைகள் அதை வந்து எடுத்து செல்லும் கூடிய வரைவில் மே மாதம் ரிஷபத்துக்கு குரு வராருங்க ஜென்ம குரு சிறைவாசம் வரக்கூடாதுங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுருங்க உங்கள் ராசி பலப்படும் குரு பகவான் அங்கே வராரு இன்னும் சிறப்பாக அப்போ செவ்வாய் பயிற்சியின் மூலம் ஒரு நல்ல அமைப்புக்கு வரக்கூடியவங்க இந்த அதன் தொடர்ச்சி இந்த வியாழ குரு பகவான் உங்களுக்கு செய்வார் ஆக ரிசபராசி என்பர்கள் தூக்கமின்மையாலோ அல்லது கடன் சுமையாலோ பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்கு நம்ம செய்ய முடியாத ஒரு தாழ்வு மனப்பான்மையாலோ தொழில் லாபம் வராத தன்மையாலோ எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த நாற்பத்தஞ்சு நாள் இந்த செவ்வாய் உச்சபலமாகறாரு உச்சங்கிறது ஹைப்பவர் உச்சபலம் மகரத்தில் செவ்வாய் உச்சபலம் அதுக்கு இடம் கொடுத்த சனி பத்தாம் இடத்துல இருக்காரு தொழில் நிமித்தமாக இந்த செயல்கள் எல்லாம் நடைபெறும் அப்படிங்கிறது அர்த்தம்ங்க மிகுந்த நற்பலங்கள் திருசபராசிற்கு உண்டு வாழ்க வளமுடன் அடுத்து மிதுன ராசிக்கு உள்ள பலன்களை பார்ப்போம் அதுவரை வணக்கம் விடை விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிட சாய் செல்வம் நன்றி வணக்கம் எல்லோரும் இருக்கிற